என் குழந்தையே, இந்த கருப்பன் உன் உயிரான உறவை உன்வசமாக்க வந்து இருக்கின்றேன். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். மற்றவர்கள் நம்மை பற்றி தவறாக பேசுகிறாரே என்று நினைத்து நீ கலங்காதே. அவர்கள் பேசினால் என்ன? உனக்கு நல்லதை சொல்லத்தான் இப்பொழுது இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். உன் உறவை பற்றி மூன்றாம் நபர் என்னென்னமோ சொல்லி கொண்டு இருக்கின்றார் என்றுதானே உன் மனதிற்குள் வருத்தம் கொண்டு இருந்தாய். அந்த வருத்தங்கள் எல்லாம் காணாமல் போகத்தான் போகிறது. நீ உன்னுடைய பாதையில் உறுதியாகவும் நேர்மையாகவும் செல். திடமாக நின்று உன் முடிவை நீயே எடுத்துக்கொள். நீ உன் மீது வைக்கின்ற நம்பிக்கையை என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீ உன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தால்தான் என் மீதும் அந்த நம்பிக்கையை வைக்க முடியும். அதுவே என் மீது நீ வைக்கிற நம்பிக்கைக்கு அர்த்தத்தையும் நியாயத்தையும் கொடுக்கப் போகிறது. நீ தவறேதும் செய்யாமல் சில சமயத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? ஆனால் அந்த தவறினை நான் சுட்டி காட்டி உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். என்னால் எதுவும் முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு சொல்லிக்கொண்டே நீ அதற்கான விஷயத்தை சொல்லிக்கொண்டே செய். என் பிள்ளையே, உனக்கு உன்னிடத்தில் என்ன இருக்கின்றது என்பதை நானே தர காத்திருக்கும் போது நிச்சயமாக வெற்றியும் கிடைக்கத்தான் போகிறது. என் பிள்ளையே, நான் உன்னை தேடி வந்து விட்டேன். வரவேற்க தயாராக இரு. என் முன்னாடி நின்று என்னை தியானித்துப் பார். நான் வந்து இருப்பதை நிச்சயமாக உணர்வாய். நான் உன்னோடு பேசுவதை நிச்சயமாக உணர்வாய். அதனால் என் குழந்தைகள் எப்பொழுதும் என்னுடைய நேரடி பார்வையில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்ற உடனே நீ முடங்கி விடாதே. உன்னோடு உன்னப்பன் உன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது எதிர்த்து நின்று போராடு. இதற்கு உன்னுடைய விஷயத்தில் நான் துணையாக நின்று உன் வாழ்க்கையின் வெற்றி பயணத்தை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். இன்பம் துன்பம் இரண்டையும் கண்டு அஞ்சிக் கொண்டு இருக்காதே. இன்பத்தை கடந்து வந்தால்தான் உனக்கான விடை கிடைக்கும். இன்பத்தை கடந்து வரும்போது உனக்கு கிடைக்க வேண்டிய அற்புதத்தையும் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. கவலை வேண்டாம் என் கண்ணே. உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்த பிறகு நீ என்னை புரிந்து கொள்ளத்தான் போகிறாய். என் குழந்தையே, நான் உன்னை தவிப்பில் விட்டு விடுவேனோ என்று நினைக்க வேண்டாம். இனி இதற்காக உன் மனதிற்குள் பயத்தை நீ வளர்த்து கொண்டு இருக்கின்றாய். உன் அப்பனானவன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நல்லதாகத்தான் இனி நடக்கும். உன்னை தேடி நான் வரத்தான் போகிறேன். உன்னை நிச்சயமாக காணும் போகும்போது நீ கேட்ட கேள்விகள் எல்லாவற்றிற்கும் நேரடியாக பதில் கிடைக்கத்தான் போகிறது. நீ என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை பார்த்து கொள்வேன் என்று எப்பொழுதுமே உறுதியளித்து கொண்டு இருக்கின்றேன் அல்லவா? அந்த சொன்ன சொல்லுக்கு ஏற்ப என்னை எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் மேடு பள்ளங்கள் ஏறும்போதும் இந்த கருப்பனை நம்பி வந்து கொண்டு இருக்கும்போது வெற்றி என்னும் தீபத்தை உன் மனதில் ஏற்றி வைத்து உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ இழந்ததை நினைத்தோ இனி இழக்கப் போவதை நினைத்தோ உன் மனதிற்குள் வருத்தம் கொள்ள வேண்டாம். நான் உனக்கு உனக்கான வெற்றியை தரத்தான் போகிறேன். நீ பயந்து கொண்டே இருந்தால் நிம்மதியும் சந்தோஷத்தையும் இழந்து விடுவாய். இருக்கின்றதை மட்டுமே நினைத்துப்பார். வாழ்க்கை அழகாக மாறுவதை நீ உணரத்தான் போகிறாய். உன் துயரம் எல்லாம் நீங்க போகிறது. உன் உள்ளத்தில் மகிழ்ச்சி பிறக்கப் போகிறது. உன் அப்பா உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ அழவே வேண்டாம். உன் வலிகள் எனக்கு தெரியாமல் இல்லை. நீ சொல்லித்தான் உன் மனதின் கவலைகள் எனக்கு புரிய வேண்டும் என்று எனக்கு கிடையாது. உன் கண்ணீரை துடைப்பதற்கு இந்த கருப்பனே வந்து கொண்டு இருக்கும்போது உன் வெற்றியை தரத்தான் போகிறேன். உனக்கு எது முக்கியம் என்று தெரிந்தும் நான் எங்கனம் தராமல் இருப்பேன். என்னுடைய முழு கவனம் உன்மேல்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ நினைக்கின்றாய் நாம் அனைத்து இடங்களிலும் பேசியே ஜெயித்து விடலாம் என்று. ஆனால் உனக்கு எது சரியோ எது சரியான விஷயமோ அதை புரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் தானே உனக்கான வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பேசும் வார்த்தைகளை விட சில சமயத்தில் மௌனமாக இருப்பதுதான் நல்லது என்றால் அந்த மௌனத்தை கடைபிடிப்பதிலிருந்தும் நீ தவற விடாதே. என்னை எப்பொழுதும் அன்போடு நினைத்து கொண்டே இரு. நான் உனக்கு வரும் ஆபத்துக்களை அழிக்க எப்பொழுதும் விழித்து கொண்டேதான் இருப்பேன். நீ என்னை கரம் குவித்து வணங்கும் நேரத்தில் உன்னை பார்க்க நான் ஓடோடி வந்து விடுவேன். உன் இன்னல்களை தீர்க்க நான் முழுமுதற்கடவுளாக வந்து நின்று கொண்டு இருக்கும்போது உனக்கென்று ஒரு வழிபாதை அமைத்து உன் சுமைகள் அனைத்தையும் உனக்கு பதிலாக சுமந்து நீ செல்லும் வழிகளில் வழித்துணையாய் இருந்து உன்னை வழிநடத்தி நீ கேட்ட வெற்றியை தருவதற்காக இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ இன்று மட்டுமல்ல என்றென்றைக்கும் உனக்கான வெற்றியை நான் தருவதற்காகத்தான் வருவேன். எவராலும் எந்த தீங்கையும் இழைக்க முடியாத அளவிற்குத்தான் உன்னை பார்த்து கொள்வேன். நீ செய்த பிரார்த்தனைகளுக்கு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் மனபாரத்தை குறைப்பதற்குத்தான் உன்னப்பனானவன் நான் வந்து இருக்கின்றேன். உனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று கூறாதே. உனக்கு தெரியாமலே உன்னை பல ஆபத்துக்களில் இருந்து பாதுகாத்து உன்னை நான் அதிக அன்போடும் அக்கறையோடும் பார்த்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் மீது நம்பிக்கை வை. உன் பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேற்றவே நான் இங்கு வந்து இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் பிரார்த்தனையை கேட்டுவிட்டு நான் எப்படி தங்க பிள்ளையே நிறைவேற்றாமல் இருப்பேன்? உன் பிரார்த்தனையை நிறைவேற்ற நான் இங்கு பாடுபட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் எந்த நேரத்திலும் மாற்றங்கள் நிகழலாம். அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு என் கண்ணே. உனக்கு வரும் மாற்றத்தினால் இங்கு நல்லது நடக்கும் என்று நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. அதனால் உன் அப்பனானவன் உன் கருப்பனானவன் உன்னுடைய நல்ல மாற்றத்திற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையின் அதிசயத்தை நான் நடத்தத்தான் போகிறேன். நீ எதை நினைத்தும் வருந்தாதே. உன்னோடு இருந்து உன் வேலையை முடித்து தர சில விஷயத்தில் காலம் போன போக்கில் லட்சியமே இல்லாமல் நீ வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்காதே. இப்படி இருந்தால் உன் வாழ்க்கையை நீ உயர்வடைய செய்ய முடியாது. நான் உன்னோடு இருந்தும் சில விஷயங்கள் ஏன் அலட்சியமாக இருந்து கொண்டு இருக்கின்றது என்று தானே நினைக்கின்றாய். என் பிள்ளையே, முதலில் நீ உன் மீது நம்பிக்கை வைத்தால்தானே என்னை சரணடைய முடியும். யார் சொன்னாலும் நீ நம்பிக்கொள்ளாதே. உனக்கான வார்த்தைகளை தருவது உன்னப்பனாக இருக்கும்போது உன்னால் ஒவ்வொரு செயலையும் செய்து முடிக்க இந்த அப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லத்தான் போகிறேன். இனி எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். சற்று அமைதியாக இருந்து வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை சிந்தித்துப்பார். அப்போதுதான் உனக்கு வாழ்க்கையின் ஆழம் புரியும். அனுதினமும் இந்த விஷயத்தை இப்படி செய்தால் நன்றாக இருக்கும் என்று உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை நினைத்து நீ தீராத வருத்தத்தையும் கவலையும் கொண்டு இருக்கின்ற அந்த வருத்தங்களும் பிரச்சனைகளையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பது யாராக இருப்பார் இருப்பார் என்று நீ கண் கலங்கி கொண்டு இருக்கின்றாய். உன் கண்கலக்கத்திற்கெல்லாம் இப்பொழுது நான் விடையாக வந்து சேரத்தான் போகிறேன். நான் என்ன நடந்தாலும் பொறுப்பு என்று ஏற்றுக்கொள்கின்றேன் அல்லவா? அதன் பிறகும் சற்றும் ஏன் யோசிக்கின்றாய்? நீ உன் உடம்பையும் மனதையும் துன்புறுத்தி கொள்கிறாய். நான் உனக்கான பிரச்சனையை எதிர்கொள்ள சக்தியை அளித்து கொண்டுதான் இருக்கின்றேன். மன தைரியத்தையும் திடத்தையும் நானே உன் முன்னின்று வழிநடத்தி கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே உன் மனதிற்குள் தீராத கவலையை வைத்து கொண்டு இருக்கின்றாய்? நம்பிக்கையோடு காத்து கொண்டு இரு. உன் நம்பிக்கை என்று வீண் போகாது. உன் அப்பனானவன் நான் இருக்கும் விஷயத்திலிருந்து உன்னை பாதுகாக்கப் போகும்போது நீ எதற்கும் வருத்தமடையவே வேண்டாம். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் நீ புலம்புகிறாய். இனி யார் நமக்கு இருக்கின்றார் என்று நினைக்கின்றாய். இந்த அப்பன் நான் இருந்து கொண்டு இருப்பதை இன்னுமா நீ உணராமல் இருக்கின்றாய்? உனக்கு கஷ்டத்தில் கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்கின்றேன் என்று எண்ண வேண்டாம். எந்த ஒரு கஷ்டத்திலும் இருக்கும்போது என்னை மனதார நினைத்தாலே போதும். உனக்கு அந்த கஷ்டத்திலிருந்து உடனடி தீர்வை தரத்தான் போகிறேன். என்ன நடந்தாலும் என்னை நினைத்து கொண்டே இரு. நான் ஒரு பொழுதும் உன்னை கைவிடப் போவதே இல்லை. நான் இருக்கின்றேன், எப்பொழுதும் இருப்பேன். உன்னை மற்றவர்கள் முன்னால் தரம் தாழ்ந்து போகச் செய்ய மாட்டேன். உன்னப்பன் நான் இருக்கும்போது அப்படி ஒரு நிலைமை உனக்கு ஏற்படாது. நான் ஏற்படவும் விடமாட்டேன். என் கண்ணை அவர்களை மற்றவர்களே வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வாழ வைக்கத்தான் போகிறேன். உன்னை மற்றவர்கள் கேடு நினைக்கும் போது தைரியமாகச் சொல், நான் கருப்பனின் பிள்ளை என்று, நான் கருப்பனின் செல்ல பிள்ளை என்று. அவரடில் மடியில் அமர்ந்திருக்கும் செல்ல பிள்ளையாக நீ இருக்கும் போது எதை நினைத்து தங்க பிள்ளையே உன் மனம் வருத்தமடைகிறாய்? என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று நிச்சயமாக நீ தலை நிமிர்ந்து சொல்லும் தருணத்திற்கு வந்துவிட்டாய். நான் உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும்போது வெற்றி உனக்கானதாகத்தான் தேடி வரும். நீ காத்திரு என்று சொல்லும் போதெல்லாம் மனம் வருத்தப்பட்டாய். இப்பொழுது அந்த காத்திருப்புக்கான பலனை அடைய போகும் நேரத்தின் காலத்தை நெருங்கிவிட்டாய். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் இங்கு நடக்கும். வெற்றி வாகை சூடத்தான் போகிறாய். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.